ஓம் சாந்தி, ஓம் சாந்தி, ஓம் சாந்தி. நாம் தொடர்ச்சியாக ஆத்திம் கதையை பற்றி பார்த்து கொண்டு வருகின்றோம். நேற்று கூட அந்த மோகினி ராணி என்னை எப்படி வேண்டுமானால் இழிவுபடுத்து, ஆனால் உன் பேரில் நான் கொண்டுள்ள அந்த தூய்மையான காதலை பற்றி மட்டும் இம்மி குறைத்து பேச நான் சகியேன். என் காதலில் என் குறையை நீ கண்டுவிட்டாய் என்று மனம் பொறாது கேட்டான் அந்த வாலிபன். வாலிபனுடைய அந்த வைர உள்ளத்தை கண்டு அவன் கொண்டுள்ள காதலை சோதித்துவிட முனைந்தாள் அந்த மோகினி ராணி. அந்த நோக்கத்தோடு அகண்ட ஒரு கொப்பரை அடுப்பில் வைத்து அதில் எண்ணெய் நிரப்பி அடுப்புக்கு தீ மூட்ட கட்டளையிட்டாள். சிறிது நேரத்திற்கெல்லாம் கொப்பரையில் எண்ணெய் ஊற்றப்பட்டு தீ மூட்டப்பட்டது. இது ஏழாவது கேள்விக்கான விலையை நாம் பார்த்து கொண்டு வருகிறோம். கொதிக்கும் கொப்பரையை வாலிபனுக்கு சுட்டி காட்டினான் அந்த மோகினி ராணி. நீ என் மேல் கொண்டுள்ளது உண்மையான காதலாக இருக்குமானால் இந்த கொதிக்கும் கொப்பரையில் நீ குளித்து எழுந்து வர வேண்டும் என்று நிபந்தனை விதித்தாள். வாலிபன் சிறிதும் தயங்கவில்லை. கொதித்தெழுந்து கொப்பரையை நோக்கி ஓடினான் அவன். துணிவை கண்ட மோகினி ராணி அவனை கூவி அழைத்து நிறுத்தி, என் அருமை காதலரே, உங்கள் காதலை பரிசோதிக்கவே இந்த கடுமையான சோதனையை நடத்தேன் அப்படி என்று சொன்னார். உங்களை சாகடிக்க வேண்டும் என்ற கெட்ட எண்ணத்தால் அல்ல, உங்கள் தூய காதலை நான் உணர்ந்தேன். உங்கள் இஷ்டப்படி இனி நான் நடக்கிறேன். ஆனால் ஒரு மாதம் கழித்து நீங்கள் புறப்படலாம் என்று உற்சாகத்துடன் உறுதியளித்தார். வாலிபன் அடைந்த ஆனந்தருக்கு அளவே இல்லை. ஆத்திமை மார்புற தழுவி கொண்டான். மோகினி ராணியோ தன் தாதியரை அழைத்து மகாலை அலங்காரம் செய்துவித்து விருந்துக்கும் வேடிக்கைகளுக்கும் ஏற்பாடு செய்யுமாறு பணித்தாள். பளிங்கு மகால் அழகுபடுத்தப்பட்டது. வண்ண வண்ண மலர் தோரணங்களும் எங்கும் தொங்கவிடப்பட்டன. ஜோடிக்கப்பட்ட அந்த கூட்டத்தினுடைய மத்தியிலே ரத்தின கம்பளத்தை விரித்து அதன் மீது நவரத்தினங்களால் இழைத்த அந்த நானாவித தட்டுகளில் அந்த பலகார பட்சணங்களை எல்லாம் பரப்பி வைத்தார். அத்துடன் தங்கத்தாலான அந்த கூஜாக்களில் விதவிதமான பானங்களை நிரப்பி வைத்தார். மோகினி ராணி ஆத்திமையை தன் காதலை அழைத்து கொண்டு விருந்துக்கு அந்த கூடத்திற்கு சென்றார். அங்கே அவர்களை அமர செய்து முகமலர்ச்சியோடு விருந்து உபச்சாரம் நடத்தினார். விருந்து வைபவம் முடிந்ததும் ஆடல் பாடல் கோலாகலத்துடன் நடந்தது. இப்படியாக ஒரு மாதம் அங்கேயே காலம் தள்ளிவிட்டார் ஆத்திம். 30 நாட்கள் கழிந்ததும் ஆத்திம் அந்த மோகினி ராணியை பார்த்து, ராணி, நீங்கள் சொன்ன தவணைப்படி ஒரு மாதம் கழிந்து விட்டது.
இனி நாங்கள் புறப்படலாம் அல்லவா என்று கேட்டு நினைவுபடுத்தினார். அதற்கு அந்த மோகினி ராணி ஆத்திமை நோக்கி, ஆத்திம் அவர்களே, நான் மோகினி பெண் என்பதை மறந்து விடாதீர்கள். சொன்ன வார்த்தை என்றுமே தவறவிட மாட்டேன். நேற்றோடு ஒரு மாதம் பூர்த்தியாகிவிட்டது. ஆகவே என் வாக்குப்படி இன்று என் காதலரை என் மனமாற வழி அனுப்பி வைக்கிறேன் என்று கூறிவிட்டு தன் பணியாட்களை அழைத்து ஆத்திமையும் வாலிபனையும் கிணற்றுக்கு வெளியே கொண்டு விட்டு வருமாறு பணித்தார். அதன் பிரகாரமே இரு மோகினிகள் ஆத்திமையும் வாலிபனை கிணற்றுக்கு வெளியே கொண்டு வந்து விட்டு சென்றார்கள். ஆத்திமும் வாலிபனும் கிணற்றிலிருந்து வெளியே வந்த விஷயம் எங்கும் பரவவே இருவரையும் வரவேற்க அந்த ஊரே திரண்டு வந்தது. இதற்கிடையில் வாலிபனுடைய பெற்றோரும் வந்து சேர்ந்தார்கள். அவர்களை கண்டதும் வாலிபன் ஆவலோடு ஓடி சென்று அவர்கள் பாதங்களை தொட்டு முத்தமிட்டு ஆனந்த கண்ணீர் வடித்தான். தங்கள் மகனை தங்களிடம் உயிருடன் சேர்ப்பித்த ஆத்திமும் வெகுவாக பாராட்டிய அந்த சர்தார். அவர் மனைவியும் ஆத்திம் காலில் விழுந்து வணங்கி தங்கள் நன்றியை தெரிவித்துக் கொண்டார்கள். ஆத்திமை தன் வீட்டிற்கு அழைத்து சென்று விருந்து உபச்சாரம் நடத்தினார். அந்த ஊரில் உள்ளவர்களும் முறை போட்டுக்கொண்டு தனக்கு ஒரு நாளாக அவருக்கு விருந்து வைத்து தங்கள் நன்றியை தெரிவித்துக் கொண்டார்கள். 15 தினங்களுக்கு மேல் கடந்துவிடவே தாம் புறப்பட்ட காரியத்தை நினைத்து கொண்டு எல்லோரிடம் விடை பெற்றுக் கொண்டு அந்த ஊரை விட்டு புறப்பட்டார் ஆத்தி. மோகினி ராணி தன் வாக்குப்படி வாலிபனை சந்தித்து வந்தார். இப்படியாக 2 வார பிரயாணத்திற்கு பிறகு கடைசியாக ஒரு பெரிய நகரத்தை அடைந்தார் ஆத்திம். அந்த பட்டணத்தில் வயது முதிர்ந்த பெரியவர் ஒருவரை கண்டார். அவர் ஆத்திமை பார்த்து அஸ்லாம் அலைக்கும் என்று வரவேற்க, அதற்கு பதில் மரியாதையாக அலைக்கும் அஸ்லாம் என்று ஆத்திம் கூறியபடி அவர் அருகே சென்றார். பெரியவர் ஆத்திமை அன்புடன் நோக்கி, உங்களை பார்த்தால் வழிபோக்கரை போல காணப்படுகிறது. எங்கள் வீட்டுக்கு வந்து என்னுடன் விருந்துண்டு இன்றிரவு என் வீட்டிலேயே தங்கியிருந்து செல்லலாமே என்று வினயமாக கூறினார். முதியவரின் வேண்டுகோளை நிராகரிக்க மனமில்லாதவராய் ஆத்திம் அந்த பெரியவருடன் அவர் வீட்டுக்கு சென்றார். போஜனம் முடிந்ததும் அந்த முதியவர் ஆத்திமை நோக்கி, வழிபோக்கரே, நீங்கள் எந்த நாட்டிலிருந்து வருகிறீர்கள்? என்ன காரியமாக புறப்பட்டிருக்கிறீர்கள் என்று கேட்டார். அதற்கு ஆத்திம், என் பெயர் ஆத்திம், என் பிறந்த பூமி ஏமன், பாத்கார் தடாகத்தை தேடி செல்கிறேன் என்றார். அதை கேட்டதும் அந்த முதியவர் திகைத்து போனார். அவர் முகத்தில் பயத்தின் அறிகுறி தென்பட்டது. ஆத்திமை பரிவுடன் பார்த்தார். பெருமை வாய்ந்த வாலிபரே, உங்களுக்கு விரோதிகள் யாராவது இருக்கிறார்களா? இல்லாவிட்டால் இப்படிப்பட்ட ஆபத்து நிறைந்த இடத்திற்கு உங்களை அனுப்பியிருக்க மாட்டார்கள்.
இதுவரை என் முதிர்ந்த வயதிலே எவரேனோ அந்த பாத்காருக்கு சென்று திரும்பியதாக நான் கேள்விப்பட்டதில்லை. மேலும் அதற்கு செல்லும் மார்க்கமும் மிகுந்த அபாயகரமானது. அந்த ஆபத்துக்கள் இருந்தெல்லாம் தப்பி சென்றால் காத்தான் என்னும் பட்டணத்தை அடையலாம். அது சுல்தான் ஹாரித் என்பவன் மிகவும் பொல்லாதவன். அவனுடைய ஆட்கள் அந்த பட்டணத்தை சுற்றிலும் காவல் இருக்கிறார்கள். பாத்கார் தடாகத்தில் குளிக்க செல்வோரை உடனே கைது செய்து தன் முன் கொண்டு வருமாறு அவன் கட்டளையிட்டு இருக்கிறான். அந்த பாதுஷாவிடம் கொண்டு விடப்பட்டவர்கள் கதி என்ன, அவர்களுக்கு அளிக்கப்பட்ட தண்டனை என்ன, ஒருவருமே தெரியாத மர்மம். அது அப்படிப்பட்ட ஆபத்தான இடத்திற்கு போக போகிறேன் என்கிறீர்களே, எனக்கு என்னமோ உதிசமாக தெரியவில்லை என்று உபதேசித்தார் அந்த முதியவர். அது கேட்ட ஆத்திம் தாம் எடுத்துக்கொண்டுள்ள காரியத்தை விளக்கி முனிர்சாமி என்ற ராஜகுமாரனுக்கு வாக்களித்த அந்த உறுதிமொழிக்காகவே தாம் எந்தவித கஷ்டங்களையும் பொருட்படுத்தாது பயணப்பட்டு வந்திருப்பதாக சொல்லி, ஆண்டவன் அனுகிரகத்தால் 6 கேள்விகளுக்கும் சரியான விடைகளை கண்டறிந்து வந்து விட்டேன். இதுதான் 7வது கடைசியுமாக உள்ள கேள்வி. ஆகவே என்ன துன்பம் வந்தாலும் இதை முடித்தே விடுவது என்ற தீர்மானத்தில் ஷாகாபத்தை விட்டு புறப்பட்டிருக்கேன் என்று உறுதியாக சொன்னார். அதற்கு மேல் உங்கள் பிரியம், உங்களுடைய தயால சிந்தைக்கும் பெருந்தன்மைக்கும் ஆண்டவனுடைய அருள் புரிவாராக என்று ஆசீர்வதித்த முதியவர், ஆனால் வாலிபரோ என்னுடைய வார்த்தையை கேட்டால் உங்களுக்கு ஒரு ஆபத்து நேராமல் இருக்கும். அதாவது ஒன்றை யோசிக்காமல் இப்பொழுது உங்கள் ஊருக்கு திரும்பி விடுங்கள். இதுதான் என்னுடைய மனப்பூர்வமான விருப்பம். இதை கேட்காமல் உங்கள் இஷ்டப்படி நடப்பீர்களே ஆனால் சொல்லொணாக கஷ்டத்திற்கு நேராகிடும். ஏனெனில் அந்த பாத்கார் தடாகத்தின் மர்மங்களை ஒருவராலும் அறிய முடியவில்லை. மேலும் அந்த தடாகத்தருகே மந்திர சந்திரங்களும் சூனிய வேலைகள் நிறைந்திருக்கிறது. அவைகள் இன்றும் தப்புவது என்பது ஆகாத காரியம். அதனால்தான் இவ்வளவு தூரம் நான் வற்புறுத்தி கூறுகிறேன் என்று மீண்டும் தடுத்தார். பெரியவரே, தாங்கள் சொல்வது உண்மைதான். ஆனால் எனக்காக ஏங்கி தவிக்கக்கூடிய என் நண்பனுடைய கதியை நான் நினைத்து பார்க்க வேண்டும் அல்லவா? கொடுத்த வாக்கினை நிறைவேற்றாத கோழை என்று என்னை உலகம் தூற்றாதா? உலகம் உள்ளளவும் என்னை உளுத்தன உதவாக்கரை என்றெல்லாம் ஏசாதா? அதை விட என் உயிர் பெரியதா என்று மனம் நொந்து சொன்னார் ஆத்தி. வாலிபரே, கொஞ்சம் எண்ணி பார்க்க வேண்டும். உங்களை காட்டிலும் நான் எவ்வளவோ முதியவனாகும். என் அனுபவத்தை வைத்துதான் இந்த உபதேசத்தை உரைக்கிறேன். இவ்வளவு சொல்லிய நீங்கள் ஏற்காமல் போனால் தவளையினுடைய கதிதான் உங்களுக்கு வரும் என்று சலித்து கொண்டார் அந்த பெரியவர். அதை கேட்ட ஆத்திம் திடுக்கிட்டவராய், முதியவரே, அது என்ன தவளையின் கதி என்கிறீர்களே, அதை பற்றி கொஞ்சம் எடுத்து சொல்வீர்களாக என்று கேட்டார். இப்ப தவளையுடைய கதை பற்றி பார்க்கலாம்.
முன்பு ஒரு காலத்தில் ஷாம் என்பவன் ஆண்டு வந்தான். அவனுடைய ஆட்சிக்குட்பட்ட பிரதேசத்திலிருந்து ஒரு குளத்தில் தவளைகள் ஒன்று சேர்ந்து ஆனந்தமாக வசித்து வந்தன. அவைகளில் ஒன்று மட்டும் துடிதுடிப்பான தன்மை வாய்ந்ததாக இருந்தது. ஒரு நாள் அந்த தவளையானது அந்த குளத்தை விட்டு வேறொரு குளத்திற்கு செல்ல தீர்மானித்தது. மெல்ல தன் தலையை உயர்த்தி வெளியே நீட்டியது. அப்பொழுது அதன் உள்ளத்தில் ஒரு வகை குதூகலம் ஏற்படுவது போல உணர்ந்தது. பிரயாணம் என்பது ஏழை எளியவர்களுடைய ஒரே சொத்து என்று அது தன்னுடைய மனதில் எண்ணியது. இப்படி எண்ணிக்கொண்ட குளத்தை விட்டு அப்பால் ஓரடி எடுத்து வைத்தது. அதை கவனித்து விட்ட மற்ற தவளைகள் அதை பார்த்து, முட்டாளே, என்ன காரியம் செய்கிறாய்? இருக்குமிடத்தில் சுகப்படாமல் இன்னொரு இடம் சென்றால் மட்டும் சுகப்படவா போகிறாய்? சொந்த இடத்தை விட்டு மாட்டான் ஜாகைக்கு செல்வது போன்ற மடமை வேறு எதுவும் இருக்காது. எங்கள் பேச்சை எடுத்துக்கொள், வீணாக கெட்டு அலையாதே. பெரியவர்கள் சொல்லை மீறி நடப்பது தற்கொலை செய்து கொள்வது ஒப்பாகும் என்றெல்லாம் எவ்வளவோ புத்திமதிகளை சொல்லி பார்த்தன. ஆனால் அந்த தவளையை எவர் பேச்சும் கேட்காமல் தன் மனைவி மக்களை இழுத்து கொண்டு வேறு குளத்தை தேடி சென்றது. போகு வழி முழுவதும் அந்த தவளை தனக்கு வரப்போகும் சுபிட்சத்தை எண்ணி மகிழ்ந்து கொண்டு சென்றது. புதிய இடத்திற்கு சென்றதும் புது புதுமான விதவிதமான இன்ப சுகமெல்லாம் கிடைக்கப் போகிறது, அப்பொழுது தம் வாழ்வை உயர்ந்துவிடப் போகிறது என்பன போன்ற இனிய கற்பனைகள் அந்த தவளையின் உள்ளத்தில் அப்பொழுது நிறைந்து காணப்பட்டது. கடைசியாக அந்த தவளையும் அதன் குடும்பமும் ஒரு குளத்தின் கரையை அடைந்தன. அத்தடாகத்தில் நீர் நிறைந்து காணப்படுவதை கண்டதும் தவளையினுடைய தலை கனத்தது. அருமையான இடமாகத்தான் தேடி வந்திருக்கிறோம், நாம் அதிர்ஷ்டமே அதிர்ஷ்டம் என்று எண்ணிக்கொண்டே அந்த குளத்தில் இறங்கி ஆயத்தமானது. அப்போது ஏற்கனவே அந்த குளத்தில் குடியேறிந்த பாம்பொன்று தன் தலையை நீட்டி தவளையை வரவேற்றது. பாம்புக்கு மகிழ்ச்சி. ஏனென்றால் அநேக நாட்களாக இரையின்றி அந்த பாம்பு வருந்தி கொண்டிருந்தது. இப்படியாக இப்பொழுது குடும்பத்துடன் தவளை கூட்டம் வரவே அதன் நாக்கில் நீர் சுரந்தது. உடனே சர் என்று பாய்ந்து ஒன்றின் பின் ஒன்றாக எல்லா தவளைகளையும் அந்த பாம்பு விழுங்கி விட்டது. ஆனால் அந்த பெரிய தவளை மட்டும் பாம்பினுடைய பிடியிலிருந்து தப்பி மீண்டும் தன் பழைய இடத்துக்கு வந்து சேர்ந்தது. மனைவி மக்களை பறிகொடுத்து விட்டு ஒண்டி கட்டையாக வந்து அந்த தவளை தங்களுடன் சேர்த்து கொள்ள மற்ற தவளைகள் மறுத்து விட்டதோடு எல்லா தவளையுமாக சேர்ந்து அந்த தாக்கி கொண்டு விட்டது அந்த பெரிய தவளை. சாகும் தருவாயில் இருந்த அந்த முட்டாள் தவளை கடைசியாக தன் மனதில் பெரியவருடைய பேச்சை தட்டி நடப்பவருடைய கதி எல்லாம் இப்படித்தான் ஆகும் என்று எண்ணியபடியே செத்தது. பார்க்கும் இந்த தவளையோட கதை இன்னும் தொடர்ச்சியாக நாளைக்கு நாம் பார்க்கலாம். அச்சா, ஓம் சாந்தி.
ஓம் சாந்தி, ஓம் சாந்தி, ஓம் சாந்தி. நாம் தொடர்ச்சியாக ஆத்திம் கதையை பற்றி பார்த்து கொண்டு வருகின்றோம். நேற்று கூட அந்த மோகினி ராணி என்னை எப்படி வேண்டுமானால் இழிவுபடுத்து, ஆனால் உன் பேரில் நான் கொண்டுள்ள அந்த தூய்மையான காதலை பற்றி மட்டும் இம்மி குறைத்து பேச நான் சகியேன். என் காதலில் என் குறையை நீ கண்டுவிட்டாய் என்று மனம் பொறாது கேட்டான் அந்த வாலிபன். வாலிபனுடைய அந்த வைர உள்ளத்தை கண்டு அவன் கொண்டுள்ள காதலை சோதித்துவிட முனைந்தாள் அந்த மோகினி ராணி. அந்த நோக்கத்தோடு அகண்ட ஒரு கொப்பரை அடுப்பில் வைத்து அதில் எண்ணெய் நிரப்பி அடுப்புக்கு தீ மூட்ட கட்டளையிட்டாள். சிறிது நேரத்திற்கெல்லாம் கொப்பரையில் எண்ணெய் ஊற்றப்பட்டு தீ மூட்டப்பட்டது. இது ஏழாவது கேள்விக்கான.